ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தமிழ்ச்செல்வி வயிற்றுல சேது கை வச்சு இது தன்னுடைய குழந்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு உணர்றாரு. தமிழ்ச்செல்வி மயங்கி விழுந்ததும் சேது மடியில போட்டு இங்கே தண்ணியெல்லாம் தெளிச்சு பாக்குறாரு. அப்ப தமிழ் கண்ணு முழிச்சு பார்த்ததும் என்னடி ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு போதையிலே பார்த்தா சேது கேட்கிறாரு. தெரியல, என்னன்னு தெரியல, இன்னைக்கு ரொம்ப வாந்தி அதிகமா இருக்கு. அம்மா நான் என்ன உங்க மடியில இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கேட்கவும், நீ தாண்டி வாந்தி எடுத்துட்டு பொத்துன்னு மயங்கி விழுந்துட்ட, அதனாலதான் வந்து உன் முகத்துல தண்ணியெல்லாம் தெளிச்சேன், இப்பதான் நீ கண்ணு முழிச்ச அப்படின்னு சொல்லி சேது சொல்லையில அப்பதான் பார்த்தா சேது கேக்குறாரு, ஏண்டி நீ உண்மையிலேயே மாசமா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேக்குறாரு. அப்பதான் தமிழ் சொல்றாங்க, நான் பண்ண தப்புக்கு நான் சொன்ன பொய்க்கு உங்ககிட்ட நான் எத்தனையோ தடவை மன்னிப்பு கேட்டேன், ஆனா நான் இப்ப சொல்றது எல்லாமே சத்தியமான உண்மை, இங்க கொண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேதுவுடைய கையெடுத்து பார்த்தா தமிழ் அவங்களுடைய வயித்துல வைக்கிறாங்க. இங்க இதை உங்களால எதுவுமே உணர முடியலையே அப்படின்னு சொல்லி தமிழை கேட்கவும் சேது ஒரு நிமிஷம் பார்த்தா அந்த குழந்தையோடைய உணர்வெல்லாம் ஃபீல் பண்றாரு. சேதுவோடைய கண்ணெல்லாம் கலங்குது. கண்ணெல்லாம் கலங்கி அப்படியே தமிழ்ச்செல்வியை பாக்குறாரு. இங்க இருக்கிறது உங்களுடைய உசுறு, என் வயித்துல இருக்கிறது உங்களுடைய அம்மா, உங்க அம்மா தான் என் வயித்துல வளர்ந்துகிட்டு இருக்காங்க. இப்ப நான் சொல்றது எல்லாமே உண்மை, ஏன் உங்களால இதை உணரவே முடியலையா? நீங்க என்கிட்ட அடிக்கடி கேட்பீங்கல்ல குழந்தையோட இதய துடிப்பை கேட்கணும், இப்ப கூட வயித்துல காதை வச்சு வேணா கேட்டு பாருங்க, நான் சொல்றது எல்லாமே உண்மைதாங்க அப்படின்னு சொல்லி தமிழ சொல்லையில அப்பதான் பார்த்தா சேது கேக்குறாரு, சரி நீ மாசமாதான் இருக்க, ஆனா நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்பேன், நீ என்னை எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போதையிலே பார்த்தா சேது கேட்கவும், என்ன கேட்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ஒரு மாதிரி சந்தேகமா கேக்குறாங்க. இல்ல நீயும் நானும் அந்த வீட்டுக்குள்ள ஒன்னாவே இருக்கல, அப்பத்தா நீ மாசமா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு உன்கிட்ட இருந்து விலகியே இருக்கணும்னு சொல்லுச்சு, அதனாலதான் நானும் உன்கிட்ட இருந்து விலகியே இருந்தேன், அப்புறம் எப்படி உன் வயித்துல புள்ள வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், இது என்னைய சந்தேகத்துல கேக்குறீங்களா இல்ல உங்க சந்தேகத்தை தீர்த்துக்கிறதுக்காக கேக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், நீ எதுவும் என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லி தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லி சேது பார்த்தா போதையிலேயே பேசிக்கிட்டு இருக்காரு. இங்க பாருங்க, உங்களுக்கு இது ஞாபகத்துல இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல, ஆனா எனக்கு இது நல்லாவே ஞாபகத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், என்னடி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு சேது கேக்குறாரு. நம்ம கொடைக்கானல் போயிருந்தோம், அது ஞாபகம் இருக்குதானே அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், ஆமா கொடைக்கானல் போயிருந்தோம், அப்ப கூட நீ மாசமா இருக்கேன்னு நம்பி தானடி நான் அந்த பூவை பறிக்கலாம் போனேன் அப்படின்னு சொல்லி சேது சொல்லையில, ஆமா அந்த நீங்க பூவை பறிக்க போனீங்கல்ல அப்ப கூட குழியில விழுந்தோம் ஞாபகம் இருக்கா, அப்போ ஒரு பழத்தை சாப்பிட்டோம்ல, அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு நீங்களும் நானும் சுயநினைவு இல்லாம என்ன பண்றோம்னு தெரியாம இருந்துகிட்டு இருந்தோம், அப்பதான் நீங்களும் நானும் ஒண்ணு சேர்ந்தோம், அதனாலதான் இப்ப என் வயித்துல உங்க உசுறு வளர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ சொல்லவும், அப்பதான் சேது யோசிச்சு பாக்குறாரு.
ஆமா, குழியில விழுந்தோம், பழத்தை சாப்பிட்டோம், அப்பயே அந்த சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சேது யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்பயாவது உங்களுடைய சந்தேகத்துக்கு விளக்கம் கிடைச்சிச்சா அப்படின்னு சொல்லி தமிழை கேட்கவும், சரிதான் தமிழ், நீ எனக்கு இப்பதான் எல்லாமே ஞாபகத்துல வருது. நான் உன்னை சந்தேகப்படுறதுக்காக கேட்கல, எனக்கு தெரியும் இந்த வீட்டுல இருக்கிற எல்லாரும் நான் தாமரையை கெடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னப்ப எல்லாரும் சந்தேகப்பட்டு என்னை ஒரு மாதிரியா பார்த்தாங்க. ஆனா நீ ஒருத்தி மட்டும்தான் என் மேல முழுசா நம்பிக்கை வச்சு ஆணித்தரமா நான் இந்த தப்பா பண்ணிருக்க மாட்டேன்னு நம்புன. அதே மாதிரி எல்லாத்தையும் நிரூபிக்கவும் செஞ்ச. அப்படி இருக்கையில நான் உன்னை எப்படி சந்தேகப்படுவேன்? இருந்தாலும் எனக்கு இது ஒரு குழப்பமாவே இருந்துகிட்டு இருந்துச்சு. இதை நான் யாருக்கிட்டையும் கேட்கவும் முடியாது, வெளியில என்னால சொல்லவும் முடியாது. அதனாலதான் உன்கிட்ட கேட்டேன், உன்னை நான் சந்தேகம்லாம் படலடி அப்படின்னு சொல்லிட்டு சேது போதையிலே பேசிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் தமிழ் சொல்றாங்க, இந்த வீட்டுல என்னை யாரோ வேவு பாக்குறாங்க போலே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், வேவு பாக்குறாங்களா, உன்னை யாரடி வேவு பாக்குறா அப்படின்னு சொல்லி சேது போதையில கேட்கவும், அப்பதான் தமிழ் சொல்றாங்க, ஏன் இந்த வீட்டுல இருக்கிற யாரும் உங்ககிட்ட என்னைய பத்தி காலேஜில் நான் அப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த வீடியோவோ இல்லை என்னைய பத்தி யாரும் உங்ககிட்ட தப்பா சொல்லலையா அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், அப்பதான் சேது யோசிக்கிறாரு, சாவித்திரி அத்தை இந்த மாதிரி வீடியோலாம் காமிச்சாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சேது யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆயிரம் பேர் வந்து என்கிட்ட என்ன வீடியோ காமிச்சாலும் சரி, உன்னைய பத்தி என்ன சொன்னாலும் சரி, எனக்கு உன்னைய பத்தி நல்லாவே தெரியும். நீ என் மேல எப்படி நம்பிக்கை வச்சியோ அதை விட ஆயிரம் மடங்கு நான் உன் மேல நம்பிக்கை வச்சிருக்கேன். எனக்கு இருக்கிற உன் மேல ஒரே கோவம், நீ என்கிட்ட பொய் சொல்லிட்டடி. நீ பொய் சொல்லி பொய் சொல்லி நான் அதை நம்பி நம்பி எவ்வளவு ஆசையை வளர்த்து கடைசியில நீ அது இல்லைன்னு சொன்னப்ப எனக்கு எவ்வளவு ஏமாற்றம் எவ்வளவு வலி இருந்துச்சுன்னு தெரியுமாடி, அதனால தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா போதையில எந்திரிச்சு உள்ள போயிறாரு. போடி, இப்படி ஒவ்வொரு தடவையும் உன் பேச்சை பேச்சை கேட்டு கேட்டு கடைசியில ஏமாற்றம் தான் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேது கோவத்திலே உள்ள போயிறாரு. இவ்வளவு என் மேல அக்கறை பாசம் எல்லாமே இருக்கு, ஆனா நான் சொன்ன பொய்யை மட்டும் உங்களால மறக்கவே முடியலல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா சேதுவை பார்த்து நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.